மனம் என்பது மோசமான கருவியா?
நிறைய ஆக்சிடென்ட்டு ஆயிடுச்சு ஒரு காரில், சினிமாவில் பார்க்குறீங்க. கார் மேலே தப்பா டிரைவர் மேலே தப்பா அப்படின்னு கேட்கும்போது டிரைவர் வந்து கார் மேலே தப்பா சொல்லுவான், காருக்கு வாய் இல்லாதனால சும்மா இருக்கும். அந்த மாதிரி மனம் எப்படி மோசமான கருவியாக முடியும்? அதை செலுத்தக்கூடியவன் இவன் தானே. இவனை யார் அந்த மனதினால் அதை விரும்ப சொன்னாங்க, அதை பண்ண சொன்னாங்க, இது பண்ண சொன்னாங்க? இவனே உள்ள நுழைஞ்சிட்டு இவனே ஒரு சிலந்தி வலையை கட்டிட்டு அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு மனம் மோசம் மனம் மோசம் உலகம் மோசம், அவன் கெட்டு போயிருக்கான் நான் கெட்டு போனோம், அவன் பாதாளத்தில் விழுந்தா நான் விழணும்னா இது எப்படி சாத்தியம்? அது இவனுடைய வாழ்க்கை இவன் சிறப்பிக்க வேண்டும் என்றால் மனசுக்குள்ளே மாட்டாமல் மனசை செலுத்துகிற பக்கம் வந்தால் தான் முடியும். நான் கண்ட்ரோல்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா அதனுடைய ஆசையினுடைய வெளிப்பாடு மகா மோசமாக இருக்கும். ஒரு பத்து நாள் சும்மா இருக்கும் மனசு, அப்புறம் பத்தாவது நாள் அந்த மனதின் வெடிப்பு ஏற்படும் பொழுது எங்கேயோ போயிடும், பூகம்பம் அது. அதனால் கண்ட்ரோலுங்கிற வார்த்தைக்கு பதிலாக செலுத்துங்க, கார் டிரைவிங் மாதிரி. நான் இதை நினைக்க போகிறேன், இப்படி நடக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மனசை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா மனதை செலுத்தக்கூடிய சக்தி நமக்கு வந்து சேருமையானால் அதுதான் மனிதனுடைய வெற்றி.